வணக்கம், என் பேர் நிவேதா. சென்னை ட்ரிப்ளிகேனில் திருவல்லிக்கேணிலேருந்து வரேன். சென்னை லேடி வில்லிங்டன் ஸ்கூலில் டுவெல்த்து பாஸ் பண்ணி ஒரே ஒரு திருநங்கை எக்ஸாம் எழுதி ஒரே ஒரு திருநங்கை பாஸ் பண்ணியிருக்கிறதால இன்றைக்கி முதலமைச்சர்கிட்ட வாழ்த்து வாங்கிட்டு போகலான்ட்டு தலைமைச் செயலகம் வந்து அவர் அறைக்குள்ளேயே போயிட்டு வாழ்த்தை பெற்று புத்தக பரிசு ஒன்று கொடுத்தார். அதை வாங்கிட்டு வந்துட்டேன்.
இல்லை, நீங்கள்
மேற்கொண்ட படிப்புக்கு அவரே நான் பார்த்துக்கிறேம்மா, நீ என்ன படிக்க விரும்புறியோ சொல்லு, நான் பார்த்துக்கிறேன், முழு செலவையும் நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் என்ன படிக்க விரும்புறீங்க? சிஎம்கிட்ட சொன்னீங்களா?
நான் டாக்டர் தான் படிக்கணும்னு சொன்னேன்.
அதுக்காக நீட் எக்ஸாம் ஏதாவது எழுதிருக்கீங்களா?
திருவல்லிக்கேணி தான், சென்னை தான், பள்ளிக்கரணை.
ஆ எழுதியிருக்கேன் சார்.
நீட் எக்ஸாம் எப்படி இருந்துச்சு? நீங்கள் எப்படி எழுதிருக்கீங்க? உங்களுக்கு நீட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன மாதிரி வாய்ப்பெல்லாம் என்ன ஸ்கூலில் ஏற்படுத்தி கொடுத்தாங்க?
சார் மறந்துடுச்சு.
நீட் ப்ரிப்பேர் பண்ணேன். எங்கள் ஸ்கூல்லேயே ஒரு கோச்சிங் கிளாஸ் அரேஞ்ச் பண்ணி எக்மோரில் கொடுத்துருந்தாங்க. அதில் போய் நீட்டு ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதினேன்.
ஆ, நீட் எக்ஸாம் எப்படி இருந்துச்சு?
நீட்டு பயாலஜிலாம் ஈஸியாக தான் இருந்தது. அட்டன் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். நல்லா தான் மார்க் வரும்னு நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன்.
இல்லை, இப்போ உங்கள் சமூகத்தினருக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? என்ன மாதிரி சொல்ல விரும்புறீங்க? நீங்கள் படித்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கீங்க, அடுத்து மெடிக்கல் படிக்க போகிறீங்க, என்ன சொல்ல?
இ இதுக்கப்புறம் எல்லாரும் படிக்கிறதுக்கு முன்னாடி வரணும். முன்னாடி வந்து எல்லாம் படிக்கணும். இன்னும் அந்த கடைக்கு போகிறது, வசூல் பண்ணுறது, நைட்டு தொழிலுக்கு போகிறது, அதெல்லாம் விட்டுட்டு முன்னாடி வந்து படித்து நம்மளும் தலை நிமிர்ந்து வாழணும் அப்படின்ட்டு வாழணும்.
இந்த தமிழ்நாடு அரசுல இந்த இப்போ நீட்டு நீங்கள் பண்ணும்போது நீங்கள் ஒரு உங்களுக்குன்னு தனி இது இடஒதுக்கீடு இல்லை தொடர்பாக நீங்கள் ஏதாவது கோரிக்கை வச்சுருக்கீங்களா?
ஆ வச்சுருக்கோம் சார். திருநங்கை யாருமே எழுதுறதில்ல. மோஸ்ட்லி நான் ஒன்றே ஒரு திருநங்கை மட்டும்தான் எழுதியிருக்கேனே இப்போதைக்கு. வேறு யாரும் எழுதி நான் கேள்விப்பட்டதும் இல்லை இது வரைக்கும். எனக்கு ஒரு சீட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்ன்ட்டு பார்த்து.
இப்போ உயர்கல்வி வரும்போது உங்களை மாதிரி சமூகத்தினர் எல்லாத்துக்கும் ஒரு இட இடஒதுக்கீடு வேணும்னு மாதிரி நீங்கள் ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கீங்களா? சிஎம் ஏதாவது சொன்னீங்களா?
இதுக்கான வாய்ப்பு கிடைக்கல, இதுக்கப்புறம் கண்டிப்பாக வைப்பேன்.
ஆ ஓகே. அதுக்கான வாய்ப்பு இப்போ கிடைக்கல. அதுக்கான வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக வைப்போம்.
இல்லை, நீங்கள் இவ்வளோ தூரம் வர்றதுக்கு உங்களுக்கு காரணமானவங்க யார்? அவங்க என்னென்ன உங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்தாங்க? நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணிருக்கீங்க, டுவெல்த்து பாஸ் பண்ணீங்க, இவ்வளோ தூரம் இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கீங்க,
ம்.
இதெல்லாம் பண்ணாங்க அவங்க.
இவங்க கையில் சொன்னேன் நான் படிக்கணும் அப்படின்னேன். இவங்க வந்து சோஷியல் வெல்ஃபேர் போர்டு மெம்பராக இருக்காங்க. அதனால் இவங்க கையில் சொல்லி எனக்கு சீட் வாங்கி கொடுத்தாங்க.